நம் வீடு நம் சுவாசம். பூஜை நேரம் மட்டும் அல்லாமல் வீட்டில் சமைக்கும் போதும் நமிஷ்ட தெய்வத்தின் ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டே செய்தால் கடவுளுக்கு படைத்த பிரசாதமாகவே சமைக்கும் உணவு மாறும். என்ன நேரமும் கடவுளின் நாமத்தை மனதுக்குள் கூறிக்கொண்டே இருந்தால் மனக்கவலை தீர்ந்து மனதுக்குள் மகிழ்ச்சி ஏற்படும். எண்ணங்களுக்கு ஏற்ப மனமே எல்லாவற்றையும் ஏற்படுத்துகிறது. ஒரு பெண்ணை ஒரு மனம் மனைவியாகவும் ஒரு மனம் தாயாகவும் பார்க்கிறது. பெண்களின் மதிப்பை காப்பாற்றுவது ஆண்களின் கடமையாகும். பெண்ணை சோதிப்பது பொன், ஆணை சோதிப்பது பெண். வறுமையை பற்றி சிந்திக்காமல் வலிமையை பற்றி சிந்திக்க வேண்டும். சோம்பல் மிக மெதுவாக பயணம் செய்தாலும் விரைவிலேயே வறுமையை அடையும். பகைவரின் அங்கீகாரம்தான் ஆதரவாளர்கள் புகழ்வதை விட சிறந்தது. பொதுவாக சிரிப்பு ஒரு மனிதரின் ஆளுமையை அதிகப்படுத்தும். களைப்புக்கு ஓய்வு, நோய்க்கு மருந்து, நோய் எதிர்ப்பு சக்தி போன்றது சிரிப்பு. நம் வீடுதான் நம் சுவாசம். எனவே வீட்டை கோயிலாக வைத்துக் கொண்டு நம் சொல், செயல், சிந்தனையை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டு வெற்றிகரமாக வீட்டை வழிநடத்தி சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.